இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடு கண்ட தமிழே, பாரதி தோளிலே பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கூறுகளில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழியல்ல. உன்னை உச்சரிக்கும் பொழுதே உற்சாக மனசுக்குள் கச்சேரி நடத்துகிறது என் மனம். ஆம், காலமெல்லாம் கண்டுணர்கிறேன். பேரழகு தமிழுக்கு இந்த பிஞ்சு பேச்சாளரின் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு முத்து போல் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களையும் கல்லூரி நிர்வாகி மற்றும் முதல்வர் அவர்களையும் ஆசிரிய பெருமக்களையும் முத்து முத்தாய் சிரித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவியர்களையும் அன்போடு வணங்குகிறேன். இந்த சமூக வலைதளங்கள் மாணவர்களை பலந்தான் படுத்துது அப்படின்னு நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். எதிரணியிலேருந்து அது எப்படி நீங்கள் சொல்லலாம், நாங்கள் பலவீனதான் படுத்துது அப்படின்னு பேசுவோம்னா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேடையில் நாங்கள்லாம் அமர்ந்திருக்கோம். எங்களை சுற்றி நிறைய ஒளி விளக்குகள், மின் விளக்குகள்லாம் இருக்குது. இந்த விளக்குகளால் எங்களுக்கு ஒளி கிடைக்குது. இப்போது இந்த மேடையிலேருந்து ஒரு இருபது அடி தூரத்தில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒளியால் பயனில்லை. அதே போல தான் விஞ்ஞான சாதனங்களை எந்த தூரத்தில் வச்சு பார்க்கணும்னே தெரியாம அது மேலேயே குப்புறடிச்சு படுத்துப்பட்டு இப்போ அது எங்களுக்கு தடையா இருக்குன்னு சொன்னா என்ன விதத்துல நியாயம் நடுவர் அவர்களே?
நியாயமான விஷயம்தான்மா.
அதாவது தண்ணிக்கு மேல கப்பல் போனா அது உல்லாசம், அது நாங்க சொல்றது. கப்பலுக்குள்ள தண்ணி போனா அது கைலாசம், அது அவங்க சொல்றது. எங்க அணியில இருந்து சொன்னாங்க, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணை தான். அது போல சமூக வலைத்தளங்களை சரியா கையாள தெரியாதவங்க சொல்ற விஷயம்தான் தீங்கு தீங்குன்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்கெல்லாம் ஆட தெரியாத கோஷ்டி. நடுவர் அவர்களே, கலாம் ஐயா இருக்கார் இல்லையா? கலாம் ஐயா அவர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசாகும், ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசாகும்னு சொன்னாராம். அவர் ஏன் ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொன்னாரு? உங்க யாருக்காவது தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு சொல்லியிருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். அவர் ஏன் ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொன்னாரு? அவர்கிட்ட போய் கேட்ட போது அவர் அதுக்கு பதில் சொன்னாராம், நான் ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொன்னது வருஷத்தை இல்ல, தன் தேசத்தை சேர்ந்த இருபது வயது ஆண் பிள்ளைகளும் இருபது வயது பெண் பிள்ளைகளும் அறிவால் இந்த தேசத்தை வல்லரசாக்குவாங்கன்னு சொன்னாராம். அது போல சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தெட்டு வருஷம் ஆயாச்சு. ஆனா இப்ப கூட அந்த தெளிவு இல்லாம டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் தீங்கன்னு பேசிட்டு இருந்தா அது எந்த விதத்துல நியாயம்? இப்படிலாம் இருந்தா நம்ம நாட்டு மக்கள் எப்ப முன்னேறுவாங்க? நம்ம நாடு தான் எப்ப முன்னேறும் நடுவர் அவர்களே? இன்னைக்கு நீங்கெல்லாம் இங்க கூடியிருக்கீங்க, இதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து தனித்தனியாவா இன்விடேஷன் கொடுத்தாங்க? கிடையாது. வாட்ஸ்அப்ல ஒரே ஒரு ஷேரு, அதை பார்த்துட்டு இங்க இவ்வளோ அன்பான அன்புக்கு சேர்ந்த ஒரு கூட்டமா நீங்கெல்லாம் இங்க வந்திருக்கீங்களே, இதெல்லாம் யாரால? இந்த சமூக ஊடகங்களால தானே. நடுவர் ஐயா, இந்த உலகத்துல நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை மட்டும்தான், அதாவது நன்மை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
தாய்
தாய் பாசம் அது பரிசுத்தமானது. வேற ஏதாவது? நடுவரையா, கண்டிப்பா கிடையாது. ஒரு இரவுன்னு இருந்தா ஒரு பகல் இருக்கத்தான் செய்யும். அது போல நன்மைன்னு இருந்தா தீமை இருக்கத்தான் செய்யும். ஒரு சிஷ்யன் போயிட்டு அவங்க குரு கிட்ட கேட்டானா, கடவுள் தானே இந்த உலகத்துல எல்லாத்தையும் படைச்சாரு, அப்ப அவர் நன்மையை மட்டும் படைச்சிருக்கலாம்ல, எதுக்கு தீமையையும் சேர்த்து படைச்சாரு அப்படின்னு. அதுக்கு அந்த குரு இவனுக்கு எப்படி பதில் சொல்லலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில சாப்பாட்டப்ப அழைச்சாராம். அழைச்சி ஒரு டம்ளர்ல மாட்டோட பசும்பாலையும் இன்னொரு ஒரு கிண்ணத்துல மாட்டோட சாணத்தையும் வச்சாராம். இது ரெண்டுமே பசிக்கிட்டு இருந்து தான் வந்தது, இதுல நீ எதை வேணாலும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி. சிஷ்யன் வந்து ஐயையோ நம்ம எப்படி சாணத்தை சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டம்ளர்ல இருந்த பாலை மட்டும் குடிச்சானாம். அதே போலதான் கடவுள் உலகத்துல நன்மையையும் படைச்சிருக்காரு, தீமையையும் படைச்சிருக்காரு. அதுல நாம எதை எப்படி உபயோகிக்கிறன்றதுலதான் இருக்கு புத்திசாலித்தனம்.
எங்கள் ஊர் பக்கம் ஒரு சொலவடை சொ சொல்வடை சொல்லுவாங்க, கழுதையோடு சேர்ந்த கண்ணுக்குட்டியும் வேற எதையோ அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மை தீமை கலந்து இருக்கும் பொழுது நன்மை தீமையை மேற்கொள்ளுதா, தீமை நன்மையை மேற்கொள்ளுதா அப்படின்றது தான் முக்கியமான விஷயமே. தீமை நன்மையை மேற்கொண்டுருச்சுன்னா மொத்தமும் தீமை ஆயிரும். உங்களுடைய எல்லா நன்மைகளையுமே இவங்க சொல்கிற தீமை மேற்கொண்டுருச்சுன்னா மொத்தமாகவே சமூக வலைத்தளங்கள் தீமை ஆயிரும்னு அவங்க சொல்கிறாங்க.
ஐயா, அதுல நாம எதை எப்படி உபயோகிக்கிறதுல தான் இருக்குன்னு நாங்க சொல்றோம். ஒரு காலத்துல சினிமால நடிக்கணும்ன்ற ஆசை எல்லாருக்குமே இருந்துச்சு, ஏன் இப்ப கூட இருக்கு. அதுக்கான வாய்ப்பை மொபைல் போன் எவ்வளோ ஈஸியா கொடுத்துருது நடுவர் அவர்களே. டப் ஸ்மாஷ்னு ஒன்று இருக்கு. ஏன் இன்ஸ்டா ரீல்ஸ் எடுத்துக்கோங்க. பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலிடா அப்படின்னு சும்மா சும்மா சக்கு சக்குன்னு கையில வச்சுக்கிட்டு போடுறாங்க. எங்க தாத்தனும் எங்க பாட்டனும் சினிமால ஒரு சீனு வந்துட மாட்டாமான்னு ஆசைப்பட்டே செத்து போனாங்க. ஆனா நாங்களாம் அப்படி இல்லை நடுவர் அவர்களே. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா அப்படின்னு ஒரு நாளைக்கு எத்தனை சீன்ல நடிக்கிறோன்னு தெரியுமா நடுவர் அவர்களே? அப்போல்லாம் பாட்டு பாடுறதுக்கு பாட்டு கிளாஸுக்கு போகணும், போட்டிக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும். இப்பெல்லாம் அப்படி இல்லை நடுவர் அவர்களே. ஸ்மியூல்னு ஒரு ஆப் இருக்கு, அதை போட்டு விட்டுட்டு நாங்களே ஒரு எஸ்பிபியாவும் நாங்களே ஒரு சித்ராவும் மாலை ஆகிறோம். நீங்க கூட ட்ரை பண்ணுங்க நடுவர் அவர்களே, நாளைக்கு நீங்க கூட ஒரு இளையராஜாவா வரலாம். ஒரு காலத்துலலாம் கண்ணதாசன் வைரமுத்துவெல்லாம் பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டோம். ஆனா இப்ப நம்ம மாணவர்களே ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்னு கவிதை எழுதுறாங்க. அதுவும் எப்படி, கண்ணீரை துடைப்பது கர்ச்சீஃப், கண்ணீர் வராமல் துடைப்பது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எழுதுறாங்க நடுவர் அவர்களே.
நம்ம பசுமாட்டுக்கு தண்ணி தான் வைக்கிறோம், அது நமக்கு பாலை கொடுக்குது. அது போல பாம்புக்கு நம்ம பாலை தான் வைக்கிறோம், அது நமக்கு விஷத்தை தருது. அதே போலதான் யாரு எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்திருக்கிறார்களோ அதை சமூகத்திற்கு த- சரியாக தருவார்கள். நம் மாணவர்கள் சரியானவர்கள். நடுவர் அவர்களே, நீங்க முதல்ல நம்புங்க, மாணவர்கள் நல்லதை தான் பார்ப்பாங்க, நல்லதை தான் சமூகத்துக்கு தருவாங்கன்னு நம்புங்க. இப்போ நம்ம பிரச்சனை என்னன்னா, எதையுமே அடுத்தவங்க மேல குறை சொல்லி தான் பழக்கம். அது போலதான் இப்ப நம்ம தமிழையா இருக்காரு, அவர் இந்த சட்டையை போட்டிருக்காரு. இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு அந்த சட்டை எங்கேயான்னு கேட்டா சட்டை சின்னதாயிட்டுன்னு சொல்லுவாரு. சட்டை சின்னதாகுமா? அதே போலதான் ஒருத்தன் குயில் கிட்ட போயிட்டு, குயிலே நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எங்கேயோ போயிருப்பேன்னு சொன்னானா. மலர்கிட்ட போயிட்டு நீ மட்டும் முள்ளா இல்லைன்னா நீயும் எங்கேயோ போயிருப்ப அப்படின்னு சொன்னானா. அவனை பார்த்து சொல்லிச்சான், நீ மட்டும் இந்த குறையெல்லாம் பார்க்காம இருந்தா நீயும் எங்கேயோ போயிருப்பேன்னு. அதே போலதான் இருக்கு. இப்போ நீங்க எங்க பின்னாடி இருக்கிற பேனரை பாருங்க, அதுல என்ன இருக்கு? சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை பலப்படுத்துகிறதா பலவீனப்படுத்துகிறதா? பலம்னு பேச வந்த நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்ல போற நடுவரை சிரிச்சிட்டு இருக்காரு. அது ஏன் சார் ஒரு பார்ட்டி மட்டும் உம்முன்னே இருக்கு? இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, டெக்னாலஜியோட நீங்க
இது என்னமோ நடுவரை விலை கொடுத்து வாங்கின மாதிரி இருக்கு.
இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, டெக்னாலஜியோட நீங்க கை குலுக்காத வரையும் இந்த உலகத்துல இனிமேல் சிரிக்கவே முடியாது அப்படின்றத தான் சொல்றேன். ஆக புத்தகத்துல இருக்கிற முதல் பக்கத்தை மட்டும் பார்த்துவிட்டு இந்த புத்தகம் சரியில்லை அப்படின்னு நினைச்சு புத்தகத்தை தூக்கி போட்டுறாம நம் வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் அதன் கடைசி பக்கங்களில் கூட நமக்கு கிடைக்கலாம் என்பதை நினைவில் கொண்டு சமூக வலைத்தளங்கள் மாணவர்களுக்கு பலமே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல தமிழ் வளம் பெற்ற பேச்சாளர். இங்கே பிரச்சனையே சமூக வலைத்தளத்தை நன்மையும் தீமையும் பிரிச்செடுக்க முடியலன்றதான் பிரச்சனை. அதனால எதிரணியினர் மெஜாரிட்டியாக அதனால தீமை தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் உங்களுக்கு பலவீனப்படுத்துகிற அணியினர் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு.